Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். சந்தோஷமா இருக்கிறீங்களா? இன்னைக்கு கர்த்தருடைய பரிசுத்த ஓய்வு நாளில் ஆராதனைக்கு நீங்க நிச்சயமா ஆயத்தமாக இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். சரியான நேரத்துக்கு சபைக்கு போங்க. ஆவியோடு உண்மையோடு அவரை தொழுது கொள்ளுங்க. தன்னுடைய கிருபையுள்ள வார்த்தைகள் மூலமா இன்னைக்கு அவர் உங்க கூட பேசுவார். சரியா? சரி, இந்த நாளுக்குரிய ஒரு வசனத்தை வாசித்து தியானித்து நாம் ஜெபிக்க போகிறோம். ஆமோஸ் தீர்க்க தரிசன புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் கடைசி பகுதி வாசிக்கிறேன். நான் இப்படி உனக்கு செய்ய போகிறபடியினால் உன் தேவனை சந்திக்கும்படி ஆயத்தப்படு. உன் தேவனை சந்திக்கும்படி என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரியே, நீங்கள் ஆயத்தப்பட வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். இந்த ஆயத்தம் என்பது ஒரு தேவ பிள்ளையின் வாழ்க்கையில மிக மிக முக்கியமான காரியம். ஒரு திருமணத்துக்கு செல்வதென்றால் எவ்வளவு ஆயத்தங்கள் செய்ய வேண்டியிருக்கிறது. ஒரு பிரயாணம் போக வேண்டும் என்றால் அதற்கு எவ்வளவு ஆயத்தங்கள் தேவைப்படுகிறது. ஒரு மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும் என்றால் எவ்வளவு ஆயத்தத்தோடு போகிறோம். ஆனால் வரப்போகிற ராஜாதி ராஜாவாய் நியாயாதிபதியாய் வரப்போகிற அவரை எதிர்கொண்டு போவதற்கு, அவருக்கு முன்பாய் நிற்கப்படுவதற்கான ஆயத்தம் நமக்கு தேவை என்று சொல்லி வேதம் சொல்கிறது. கர்த்தர் மோசேயை பார்த்து யாத்திராகமம் 34ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் சொல்லுகிறார், நீ அதிகாலையில் எழுந்து ஆயத்தமாகி காலமே என் சமூகத்திலே வந்து நில். சங்கீதம் 5ஆம் அதிகாரம் 5ல வாசிக்கும் பொழுது தாவீது சொல்கிறார், அதிகாலையிலே நான் ஆயத்தமாகி உம்முடைய சமூகத்திலே காத்திருப்பேன். தேவ பிள்ளைகளே, தேவனை சந்திக்க ஒரு ஆயத்தம் நிச்சயமாய் அவசியமாய் இருக்கிறது. அப்போஸ்தலன் பவுல் சொல்லுகிறார், நான் கிறிஸ்துவுக்காக அவருடைய நாமத்திற்காக மரிக்கவும் ஆயத்தமாய் இருக்கிறேன். ஆகையால் தான் அவர் நிச்சயமாய் சொல்லுகிறார், நல்ல போராட்டத்தை போராடினேன், என் ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன், என் தேவன் கையிலே ஒரு நீதியின் கிரீடத்தை பெற்றுக் கொள்வதற்கு நான் ஆயத்தமாய் இருக்கிறேன். என் அன்பு சகோதரன், அன்பு சகோதரியே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 2025 ஆண்டுகளுக்கு முன்பாக இரட்சகராய் பாவங்களை மன்னிக்கிறவராய் இந்த பூமிக்கு வந்தார். உங்க எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இனி வரப்போகிற இயேசு கிறிஸ்து எப்படி வரப்போகிறார்? நியாயாதிபதியாய் வரப்போகிறார். வேதம் சொல்லுகிறது, நியாயாதிபதி வீட்டின் வாசப்படியிலே கதவண்டையிலே நிற்கிறார். ஆண்டவர் சீக்கிரம் வரப்போகிறார். அவருடைய வருகைக்கான அத்தனை ஆயத்தங்களும் அத்தனை காரியங்களும் அடையாளங்களும் ஒன்று விடாமல் இந்த உலகத்திலே நடந்து கொண்டிருக்கிறதை நீங்கள் பார்க்கிறீர்கள், கேள்விப்படுகிறீர்கள். ஒரு ஆயத்தமாயிருக்கும்.
ஒருவேளை இன்று இரவு ஆண்டவர் வருவார் என்றால், இந்த காலையிலே ஆண்டவர் வருவார் என்றால், தேவனுடைய எக்காள சத்தம் கேட்கும் என்றால், எத்தனை பேர் அவரை எதிர்கொண்டு செல்வதற்கு ஆயத்தமாயிருக்கிறோம்? என் அன்பு சகோதரனே, அன்பு சகோதரி, தேவன் விரும்புகிற ஆயத்தம் நம்மில் காணப்படாத வரைக்கும் அவரை எதிர்கொண்டு போக முடியாது. அவர் சமூகத்தில் அவருக்கு முன்பாக நிற்க முடியாது. நியாயத்தீர்ப்பு நாளிலே அவரை எதிர்கொண்டு நிற்பது மிக ஒரு முக்கியமான காரியமாகும். இத்தனை நாள் ஓடின ஓட்டம், ஜெபித்த ஜெபம், இருந்த உபவாசம், பரிசுத்தம், வேதவசனம் எல்லாம் எதுக்கு தெரியுங்களா? இந்த பரலோக ராஜ்யத்தை சுதந்திரத்துக் கொள்வதற்காக. அந்த நியாயத்தீர்ப்பிலே நல்லது, உண்மையும் உத்தமமுள்ள ஊழியக்காரனை எஜமானுடைய சந்தோஷத்துக்குள்ளே பிரவேசி என்று சொல்லுகிற ஒரே ஒரு வார்த்தைக்காகத்தான் இந்த ஓட்டம். ஒருவேளை தேவனை சந்திப்பதற்குரிய ஆயத்தத்தில் நாம் குறைவுபட்டிருந்தால் இன்றைக்கு நம்மை மாற்றிக்கொள்வோம். உன் தேவனை சந்திக்கும்படி நீங்க ஆயத்தப்படுங்க, ஆயத்தப்படுங்க. இயேசு சீக்கிரம் வரப்போகிறார். எத்தனை பேர் கேலி செய்தாலும், எத்தனை பேர் கிண்டல் செய்தாலும் உண்மை என்ன தெரியுமா? அவர் வரப்போகிறார், சீக்கிரமாய் வரப்போகிறார். இந்த விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுங்க, ஆயத்தப்படுத்துங்க அப்பான்னு தேவ சமூகத்தில் கதறுங்க. அவர் உங்களையும் என்னையும் அவருடைய வருகைக்கு நேராக, நியாயத்தீர்ப்புக்கு நேராக நம்மை ஆயத்தப்படுத்துவார். கண்களை மூடி, அன்பும் இரக்கமுள்ள தகப்பனே, இந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவரோடு கூட என் ஆண்டவர் பேசுகிறார். அப்பா, நியாயாதிபதியாக உமக்கு முன்பாக நிற்க எங்களை ஆயத்தப்படுத்தும், காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.